வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம மல்லி சீரியலில் என்ன சுறுசுறுப்பாக விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம், பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, அப்படி என்ன நடந்துட்டு இருக்கு, அப்படி என்ன விறுசுறுப்பு விறுவிறுப்பு சுறுசுறுப்புன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, நம்ம விஜய்க்கு வந்துட்டு மல்லி தப்பு பண்ணல அப்படின்ற விஷயம் தெரிஞ்சிருச்சுங்க. தெரிஞ்சு நம்ம மல்லியை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் விஜய் இதோட விடுறதா இல்லைங்க. இந்த தப்பை செய்ய சொல்லி மல்லி மேலே பழி போட சொன்ன அந்த நம்பர், அந்த கொஷின் மார்க் இருக்கிற நம்பர் யார் அப்படின்ற விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுல நம்ம விஜய் ரொம்ப வெறி கொண்டு இருக்காருங்க. ஆமாங்க, மல்லியை நம்ம ஸ்டேஷன்லேருந்து கூப்பிட்டு வந்த கையோட வீட்டுக்கு போயிட்டாருங்க. போயிட்டு எல்லாம் விட்டுட்டு அதுக்கப்புறம் எங்கே போகிறாருன்னு பார்த்தா நேராக அந்த ஊருக்கு தாங்க போகிறாரு, அந்த கோயில் இருக்கிற இடத்துக்கு. அங்கே போயிட்டு இந்த ஃபுட்டேஜ் எப்படி கிடைச்சி என்ன கிடைச்சிருதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக போயிட்டு அங்கே விசாரிக்கிறப்ப தான் தெரியுது அங்கே இருக்கிற பக்கம் இருக்கிற ஒரு ஃபோட்டோகிராஃபரோடது அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, இந்த டைமில் அவர் ஏதோ வீடியோ எடுத்துகிட்டு இருக்காருங்க. அவர் ஒரு நார்மல் ஃபோட்டோகிராஃபர் தான். அவர் ஏதோ பண்ணிட்டு இருக்கிறப்போ இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கிறத பார்த்து அவர் வீடியோ எடுத்துட்டார். ஓகேங்களா, மற்ற வீடியோ என்ன நடந்துச்சு, யார் கொடுத்தா, என்ன ஏதுன்ற ஃபுட்டேஜ் எல்லாம் அவர்கிட்ட இருக்கு போல். நேராக அவர்கிட்ட போயிட்டார். கோயிலில் போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு அந்த இடத்துல அவர் பிடிச்ச அவர்கிட்ட விசாரிக்கும் போது அவர் சொல்கிறாரு, ஆமாங்க அன்றைக்கி நைட்டு இந்த மாதிரி தான் நடந்துச்சு, நான் இப்படி தான் எப்பயும் போல் முடிச்சுட்டு வந்துட்டு இருக்கப்ப எதிர்பாராமல் இந்த விஷயத்தை பார்த்தேன், அதனால் உடனே இதை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் வீடியோ எடுத்துட்டேன். வீடியோ எடுத்து அதையும் இங்கே கோயில் நிர்வாகத்துக்கிட்ட கொடுத்தேன். இங்கே வந்து ஒரு பெரியம்மா வாங்கிட்டு போனதா சொன்னாங்க, யார் அந்த வயசானவங்கன்னு தான் தெரியல அப்படின்னு சொல்ல, ஆமாம் என் ஒய்ஃபோட அம்மா தான் அவங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாருங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க இவங்க ரெண்டு பேருக்குள்ள பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. என்ன ஏது வேறு யாரானா இருக்காங்களா, இதில் என்னென்ன ஃபுட்டேஜ் இருக்குது அப்படின்லாம் கேட்க, இந்த கோயிலில் எப்பவுமே நாங்கள் இருக்கிறது அந்த மெயின்டெனன்ஸ் பண்ணுறது என் கம்மலில் தான் பண்ணுறோம் கேமராவெல்லாம். ஸோ அதனால் எங்கெங்கே என்னென்ன கேமரா இருக்குது, ஹிடன் கேமரா இருக்குன்னு எனக்கு தெரியும். எல்லா ஃபுட்டேஜும் நான் எடுத்திருக்கேன். இதில் ஒரு பொம்பளை தான், பணக்கார பொம்பளை தான் காசு கொடுத்து இந்த வேலையெல்லாம் செஞ்சுருக்காங்க. அவங்க யாருன்றது உங்களுக்கே தெரியும். நான் உங்களுக்கு அந்த வீடியோ அனுப்புகிறேன், பார்த்துட்டு நீங்களே முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி காசு கொடுக்குற அந்த மேட்ருக்கு அது ஒரு கட்டு பணங்க. தக்காளி எப்போ பார்த்தாலும் கட்டுக்கட்டாக பணம் கொடுக்குறதே ராஜேஸ்வரி வேலையை வச்சுட்டு இருக்காரு. அதை பார்க்கும் போது தான் எனக்கு லைட்டாக வயிறு எரியுதுங்க. என்னதான் பணக்காரங்களா இருந்தாலும் ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம்லாம் கொடுத்து பழக மாட்டாங்களா? எடுத்தோடனே கட்டு, அந்த கட்டில் ஐம்பதாயிரம் இருந்துச்சோ எண்பதாயிரம் இருந்துச்சோ லட்ச ரூபாய் இருந்துச்சோ யாருக்கு தெரியும். காசு இல்லாதவங்க தாங்க காசோட அருமை தெரியும். இந்த ரெண்டாயிரம் ரூபா நோட்டை ஏன் பேங்க் பண்ணாங்கன்னு இப்போ தான் நான் முழிக்கிறேன். ஆமாங்க, இவ்வளோ பெரிய கத்தையாக கொடுக்குறதுக்கு தித்துனூட்டாக கொடுத்துருந்தா மனசுக்கு அதெல்லாம் இருக்கும், கொஞ்சம் நோட்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு அதை வேறு பண்ணிவிட்டு இப்போ ஐநூறுரூவா நோட்டு இவ்வளோ பெருசாக கொடுக்குறாங்க. சரி விடுங்க, இருக்கப்பட்டவன் கொடுக்குறான், இல்லாதப்பட்டவன் வாங்குறான். நடுவில் நம்ம ஏன் பார்த்து வயிறு எறினோம், லைட்டாக வயிறு எரிச்சல் தான். சரி ஓகே, அதை போட்டு விடுங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். நம்ம விஜய் எல்லா ஃபுட்டேஜ் அங்கேருந்து வாங்கிட்டு கிளம்புறாருங்க. வீட்டுக்கு போய் அவர் திறந்து பார்த்தாதாங்க அடுத்த மேட்டர்லாம் தலைவனுக்கு தெரியும். பண்ணதே அக்கா தான், வைக்கணும் அக்காவுக்கு ஆப்பு அப்படின்ற மாதிரி ஒரு செம்ம காண்டில் வெறி கொண்டு சிங்கம் ஒன்று பூரப்பட்டதே அப்படின்னு சொல்லிட்டு சிவ தாண்டவோட போயிட்டு இருக்காரு. கூட மல்லிகை சேர்த்தானா நல்லா தான் இருக்கும். சாரிங்க, அவனுக்கு தான் மண்டை அடிபட்டுருக்குல்ல, ஸோ அதனால் இப்போதைக்கு டான்ஸ் எல்லாம் ஆட முடியாது. மண்டை அடிப்படல, அடிச்சு உடச்சிட்டாங்க. இப்படி போயிட்டுருக்கேன். இதுக்கப்புறம் நம்ம மல்லி எந்த தப்பும் செய்யாதவங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறமும் விஜய் இப்படியே இருப்பாரா இல்லை ஒன்று சேர்த்துருவாங்க சேருவாங்களா அப்படின்ற கேள்விக்குறி உங்களுக்கு இருக்கும். ஆமாங்க, அந்த சாமி சொன்ன மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பிரியிற மாதிரி பிரிஞ்சு ஒன்று சேர்ந்துருவாங்க, இவங்களை இனி யாரால பிரிக்க முடியாது அப்படின்னு ஒரு ஒரு பெண் சாமியார் சொல்லிட்டு போனாங்க, ஞாபகம் இருக்கா? ஒரு கோயிலில் ஒரு முறை அந்த சிலையை கொடுத்து வெண்பா கூட அந்த சிலையை ஒன்று சேர்த்தாங்க. அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவாங்க. அப்புறம் இவங்களை பிரிக்கிறது ரொம்ப கஷ்டம்னு சொன்ன மாதிரி சிலை பிரிஞ்ச மாதிரி ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டு ரொம்ப தனியாக போயிட்டாங்க. இப்போ வெண்பா குட்டி சேர்த்து வச்ச மாதிரி மறுபடியும் நம்ம மல்லி விஜய் ஒன்று சேர்ந்துட்டாங்க. ஆமாங்க, இனி சேர்ந்து அவங்கள பிரிக்க எந்த சக்தியாலும் முடியாது, எந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதாவாலையும் முடியாது அப்படின்னு நான் நினைக்கும் போது தான் புதுசாக ஒரு பிரச்சனை கிளம்ப போகுது. அது என்னடான்னு கேட்குறீங்களா? மல்லியை போட்டு தள்ளுவது எப்படி, எவ்வாறு மல்லியை போட்டு தள்ள வேண்டும் அப்படின்ற புது புக் எழுத போகிறாங்க நம்மளோட ராஜேஸ்வரி. அந்த புக்கில் என்னென்ன எழுத போகிறாங்களோ அதெல்லாம் நடக்குமா நடக்காதா, கேள்விக்குறியாக இருக்குமா இருக்காமல் போகுமா, என்னென்ன ஏது ஏது அப்படின்ற விறுவிறுப்பான தகவல்களோட அடுத்தடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்க போகிறது. This is your Arul. ஓகேங்களா? அந்த வீடியோவில் எல்லாம் welcome back கொடுங்க நண்பர்களே. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, எங்கள் ஊரில் வெதர் பார்த்தீங்களா கிளியராக தெளிவாக இருக்குது. அந்த மாதிரி என் மனசும் கிளியராக தெளிவாக இருக்குது. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை, யாரும் குழப்பம் இல்லாமல் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச வேலையை அழகாக செஞ்சுட்டு நிம்மதியாக சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. Thank you so much. Tata, see you, bye.